வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது kallai news. நமது kallai news சேனலில் kallakurichi மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் உங்கள் ஆதரவை அளிக்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நம்ம நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோவில் நாம் kallakurichi மாவட்டத்தின் திரையரங்குகள் திறக்கப்படுமா என்பது பற்றி பார்க்க உள்ளோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையரங்குகளை திறக்க மத்திய மாநில அரசுகள் அனுமதி வழங்கிய போதிலும் kallakurichi மாவட்டத்தில் திறக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. kallakurichi மாவட்டத்தில் 15க்கும் மேற்பட்ட திரையரங்குகள் உள்ளன. கொரோனா ஊரடங்கிலிருந்து 230 நாட்களுக்கு பிறகு வரும் 10ஆம் தேதி, அதாவது நாளை முதல் திரையரங்குகள் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் திறக்க அரசு அனுமதித்துள்ளது. கட்டுப்பாட்டு விதிமுறைகள் பின்பற்றுவதில் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. ஆன்லைனில் விண்ணப்பம் பதிவு செய்பவர்களின் விவரங்கள் எளிதாக பெற்றுவிடலாம். ஆனால் நேரடியாக வருபவரிடம் முகவரி, ஆரோக்கிய செய்தி போன்றவற்றை கேட்க முடியாது. இதனால் பிரச்சனை வரும் என திரையரங்கு உரிமையாளர்கள் கருதுகின்றனர். அது மட்டுமின்றி யூடியூப் நிறுவனத்தின் ஒளிபரப்பாகும் கட்டணத்தையும் படத்தை பதிவிறக்கம் செய்ய தேவையான செலவினத்தையும் இதுவரை தயாரிப்பாளர் சங்கம் செலுத்தி வந்த நிலையில் தற்பொழுது தியேட்டர் உரிமையாளர்கள் கட்ட வேண்டும் என அறிவித்துள்ளனர். மேலும் தியேட்டரில் ஒளிபரப்பாகும் விளம்பரம் மற்றும் கேன்டீன் மூலம் கிடைக்கும் வருவாயின் ஒரு பகுதியை தயாரிப்பாளர் சங்கத்தினர் கேட்பதாகவும் திரையரங்கு உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் 50% பார்வையாளர்களை கொண்டு திரையரங்குகளை இயக்கினால் நஷ்டம் ஏற்படும் என திரையரங்கு உரிமையாளர்கள் குழம்பி வருகின்றனர். எனவே வரும் 10ஆம் தேதி நாளை kallakurichi மாவட்டத்தில் திரையரங்குகள் திறக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. நன்றி.